எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்றைக்கி இந்தியன் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல சேனல்களில் வந்துட்டு பெரிய பெரிய வடையாக சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தன் என்னடான்னா மண்டையில் வானலை கவுத்து வச்சுட்டு 7000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆக போகிறான். அவனே 10 நாளைக்கு முன்னால் சொன்னால் 1000 ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆக போகுதுன்னு. ஸோ எத்தனை ஸ்க்ரீனில் ரிலீஸ் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லி சரியான கணக்கு இவனுங்க கொடுக்கல. ஆக மொத்தம் பயங்கரமாக சங்கர் படம் அப்படிங்கிறனால பயங்கரமாக பில்டப் கொடுக்குறாங்க. சங்கருக்கு மார்க்கெட் போயிடுச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி படம் பார்த்ததுக்கப்புறம் தெளிவாகவே தெரிஞ்சு போச்சு. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காற்றோடுது அப்ராடில். தேட்டரில் வந்து படமே போடாமல் சில தேட்டர்லாம் மூடிட்டு போயிருக்கிறாங்க. ஒரே ஒரு ஷோ வந்துட்டு போட்டுட்டு ப்ரீமியர் ஷோ மட்டும் போட்டுட்டு தேட்டரே மூடிட்டு போயிட்டுருக்குறாங்கிற மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸு காலையில சொல்லிகிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து வேலையே நமக்கு எந்தெந்த ஊரில் என்னென்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் இருக்குதுன்னு சொல்லி அப்ராடை பொறுத்த வரைக்கும் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை அப்படிங்கிறாங்க. யூஎஸை பொறுத்த வரைக்குமே சரியான, துபாயை பொறுத்த வரைக்குமே ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சில பேர் வந்துட்டு சொல்கிற கருத்து ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை படம் நல்லா போய்கிட்டு இருக்கு, கூட்டமாக இருக்குன்னு ஒரு சிலர் தான் சொல்கிறாங்க. பட் பரவாயில்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் வந்து க்ரௌடே இல்லை தேட்டரில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் வந்துட்டு காலையில் ப்ரீமியர் ஷோ போகணும்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. ஸோ அவங்கள கேட்டது தான் இந்த படத்துடைய கதை. நானும் கதையை சொல்ல போகிறது கிடையாது, அவங்க பேசின சில விஷயங்களை வச்சே பார்ப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த ஒரு விஷயந்தான். இந்த படத்தில் இந்தியன் வந்துட்டு முதல் இந்தியனுக்கும் இந்த இந்தியனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 140 வயசு டிஃப்ரெண்ட் வருது. ஸோ இவர் எப்படி வந்துட்டு மறுபடியும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி படம் பண்ண போகிறாரு, நடிக்க போகிறாரு, சண்டை பண்ணி ஊழலை தடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்க வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. பட் தமிழ்நாட்டில் இந்தியாவில் எப்படி அதை பார்க்குறாங்கன்னு தெரிய வரல. அதாவது பொதுவாகவே வந்துட்டு நல்ல பயிற்சி எடுத்தவங்க வந்து ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு ஆரம்ப காலத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம மூதாதையர்களே வந்து பார்த்திங்கன்னா 250 வயசு 300 வயசு வரைக்கும்லாம் வாழ்ந்துருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் எங்கள் தாத்தாவே 140 வயசு வரைக்கும் உயிர் வாழ்ந்தார். அவர் சாவு வந்து சாவில் கீழே விழுந்து செத்துட்டார். கீழே விழுந்தாலும் அவருக்கு தலையில் அடிபட்டு அவர் செத்து போயிட்டார். அவருக்கு 140 வயசு. ஸோ எங்கிட்டயே ஒரு ஆதாரம் இருக்குது, எங்கள் குடும்பத்திலே ஒரு ஆதாரம் இருக்குது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வர்மக்கலை மாதிரியான கலையெல்லாம் அவர் கற்று வச்சிருக்கிறதுனால ரொம்ப நாளைக்கு வந்து உயிரோடு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தோடு ஆரம்பிக்கிறாங்க. வர்மக்கலைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் படம் முதல் படம் முதல் பாகம் வந்தப்போ மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டுச்சு. அன்னைய காலகட்டத்துக்கு அது புதுசு, மக்களால் வந்து ரசிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்துட்டு அப்படியா, ஏதோ இன்றைக்கி திங்கக்கிழமை, ஓ நாளைக்கு வியாழக்கிழமையா, நாளைக்கு புதன்கிழமைங்கிற மாதிரி தான் இங்கே இருக்கிற ஆடியன்ஸ்லாம் பார்த்துருக்குறாங்க. ஸோ அது ஒன்றும் பெருசாக, ஏன்னா நம்ம தமிழர்கள் தான் படம் பார்த்தாங்க. பட் அந்த படத்துக்கு இந்த படத்துக்கு வர்மக்கலை பெருசாக வந்துட்டு மக்களால் ரசிக்கப்படலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், கதை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சொன்ன கதை அதே ஊழல் தான். பட் இந்த படத்தில் கார்ப்பரேட் கம்பெனியை கொண்டாந்து உள்ளே விட்டுருக்குறாங்க. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி வந்துட்டு நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னென்னலாம் பாலிடிக்ஸ், எந்தெந்த மாநில, குறிப்பாக அவங்க இந்த படத்தில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக என்ன சேர்த்துருக்காங்கன்னா எல்லா மாநிலங்கள்லேயும் வந்துட்டு, ஏன்னா இது ஒரு பேன் இண்டியன் மூவி அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு பிறகு எல்லா மாநிலங்களையும் குறிப்பாக குஜராத்தெல்லாம் வந்து ஓவர். ஸோ இந்த படத்தை எல்லா மாநிலங்களும் ரசிக்கும்படியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு கதைங்கிற மாதிரி ஒரு ஒரு கெட்டப் அப்படிங்கிற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. எதிர்பார்க்காத விஷயமா இவங்க நினச்சி கொடுத்தாலும் பட் நம்ம ஏற்கனவே பல கெட்டப்பில் வந்து தசாவதாரத்தில் கமல்ஹாசன் பார்த்ததுனால இந்த படத்தில் கமல்ஹாசனை பெருசாக ரசிக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும் இருக்குது. கமல்ஹாசன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதில் ஒரே ஒரு தாத்தா கெட்டப்பில் தான் பார்த்துருப்போம். இதில் பல கெட்டப்பில் வந்துட்டு கலைஞானி கமல்ஹாசன் வராரு. அதே மாதிரி எஸ்ஜே சூர்யாவுக்கும் ஒரு சில சம்பவங்கள்லாம் இருக்குது, நம்ம ஸ்பாயில் பண்ண வேணாம், நீங்கள் படத்தில் போய் பாருங்கள். அவ்வளோவா இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யாவுக்கு வேலை கிடையாது, ரொம்ப சின்ன ரோல் போர்ஷனில் தான் வராரு. பட் கிளைமேக்ஸில் வந்துட்டு இவங்க பெருசாக வரும் அப்படின்னு நினச்ச காரியம் இங்கே பெருசாக பேசப்படலை, இந்தியாவில் எப்படின்னு சொல்லி தெரியல. ரொம்ப கேஷுவலாக தான் சொல்கிறாங்க, இல்லை ப்ரோ பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி ரகம் தான். பட் ஃபஸ்ட்டு இந்தியனை வந்துட்டு கம்பல்சரி ஒப்பிட்டு பேசுகிறாங்க. அன்றைய காலகட்டத்துக்கு எல்லாமே புதுசு, வைரமுத்துடைய பாடல்கள் புதுசு, ஏஆர் ரஹ்மானுடைய இசை புதுசு, சங்கருடைய அந்த ஸ்டைல் புதுசு, கமலஹாசனுடைய அந்த மேக்கப் புதுசு, எல்லாமே அந்த படத்தில் புதுசு புதுசு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து கொண்டாடப்பட்டுச்சு அந்த படம். பட் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பார்த்த இந்தியன் தானே, இதில் என்ன பெருசாக பண்ணி வச்சுருக்கிற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்தா இவங்க பழைய அதே அரைச்சமாகவே வந்துட்டு அந்த கதையில் கொண்டுட்டு வந்தது தான் இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸாக சொல்கிறாங்க எல்லாருமே. ஏன்னா அதே லஞ்சம், அதே லாவண்யம், அதே ஊழல், பாடல்கள் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு பெருசாக ரசிக்கப்படல. அதுதான் நான் முதல்ல சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப ஈஸியாக வந்துட்டு முதல் இந்தியனை கம்பேர் பண்ணுறாங்க. அந்த இந்தியன்லலாம் என்ன மாதிரி பாட்டு ஹிட்டு இல்லை ப்ரோ, இந்த படத்தில் பாட்டு தாத்தா வராரு வந்து பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில இடங்களில் வந்துட்டு கொஞ்சம் கிக்காக இருக்குது. பட் அதர்வைஸ் மற்ற பாடல்கள்லாம் அந்த பாடல்களில் பிரம்மாண்டம் நல்லா இருக்குது. சங்கருடைய உழைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடல்லையும் நல்லா இருக்குது. பட் பாடல்கள் வந்து பார்த்திங்கன்னா சங்கருடைய படங்களில் பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முழு பாடலையும் உட்காந்து சீட்டில் உட்காந்து ரசித்து கேட்போம். பட் அந்த மாதிரி இந்த படத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இல்லை சித்தார்த் தேவையே இல்லை அந்த கதாபாத்திரம் அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்கிறாங்க. இல்லை பரவாயில்ல அது வந்துட்டு தேவைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம தாத்தாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமலஹாசனுக்கு ஈக்குவலான ஒரு ரோல் அப்படின்னா நம்ம பாபி சிம்மாவை சொல்கிறாங்க. பாபி சிம்மாவுடைய கதாபாத்திரம் சூப்பராக இருக்குது, நிச்சயமாக அடுத்தடுத்த ஒரு பெரிய படங்களை நடிப்பார் அப்படிங்கிறாங்க. பிரியா பவானி சங்கர் ஏன் இந்த படத்தில் போட்டாங்க அப்படின்னு சொல்லி பலர் கேட்குறாங்க. அவங்களுடைய கதாபாத்திரமும் அப்படி ஒன்றும் பெருசாக கிடையாது. அவங்க நடித்த ஏற்கனவே படமெல்லாம் வந்து ஊற்றிட்டு போயிருக்கு. ஸோ அவங்கள ஏன் இந்த படத்தில் நடிக்க வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி எஸ்ஜே சூர்யா மாதிரியே காஜல் அகர்வால் இந்த படத்தில் அதிக காட்சி வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிளைமேக்ஸ் கிட்டத்தட்ட கொஞ்ச நேரம் வந்து காஜல் அகர்வால் அண்ட் எஸ்ஜே சூர்யா இவங்க வராங்க.
ரசிக்கும்படியாக இருக்குது. பட் அடுத்த பார்ட்டில் அவங்களுக்கு நிறையா வேலை இருக்கும் போல் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு கதாபாத்திரம் குறிப்பாக வந்துட்டு எல்லாருமே நம்ம விசாரித்த எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விவேக்கும் நெடுமுடி வேணும், அவங்கள வந்து தத்ரூபமாக வந்துட்டு கொண்டுட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறாங்க. ஸ்க்ரீனில் இவங்க ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற விவேக் அவங்க பொய் சொல்கிறாங்க, அவங்க நான் சிஜியில் பண்ணோம் ஐயில் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. விவேக்குடைய கவுண்டர் சீன்லாம் வேறு லெவலில் தேட்டரில் வந்து ரசித்தாங்க, நல்லாவே ரசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இறந்து போன மனோபாலா அவரையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண் முன்னால் வந்து கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் பெரிய விஷயமா வந்துட்டு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எனக்கு தெரிஞ்சது, இறந்து போன விவேக், மாரிமுத்து, அதே மாதிரி நெடுமுடி வேணு, மனோபாலா இவங்களை வந்துட்டு மறுபடியும் பார்க்குறதுல ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதே மாதிரி ரகுல் பிரீத் சிங் அவங்களுக்கும் பெருசாக அந்த படத்தில் வேலை கிடையாது. ஒருவேளை அடுத்த பாட்டில் எதுவும் வராங்களா அப்படின்னு தெரிய வரல. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 கெட்டப் தான் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க கமலுக்கு. ஸோ அடுத்த பாகத்தில் வந்துட்டு அதிகமான காட்சிகள் இருக்கும் போல். பட் அடுத்த பாட்டு ரசிக்கும்படியாக இருக்குமா அப்படின்னு தெரிய வரல. நிச்சயமாக அந்த படத்துக்கு ஒரு ஹைப் இருக்காது அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படத்தில் வந்து உட்காந்ததுக்கு பிறகு தான் இவங்க அதே கதையை கொண்டாந்து சுட்டு கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு இவங்க பட்டி டிங்கர் பார்த்து படத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. பட் இந்த படம் பெருசாக போகாது அப்படிங்கிற மாதிரி பலர் சொல்கிறாங்க இங்கே. பட் இந்தியாவில் எப்படின்னு தெரிய வரல. அப்ரோடை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பெருசாக போகாதுங்கிற மாதிரி மொதல் காட்சி ஓடினதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவனுங்களுக்கு அவ்வளோ பெருசாக அந்த தமிழ் மொழி மேலே ஆர்வம் இருக்காது இல்லையா, எந்த மொழியுமே. இவனுங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பிலிப்பைன்ஸ் ஆப்ரேட்டராக இருப்பானுங்க. அவனு எனக்கு தெரிஞ்சு பிலிப்பைன்ஸ் வந்து தான் ஆப்ரேட்டராக இருக்காங்க சினிமா தேட்டரில் எல்லாமே. இங்கே ஐமேக்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. ஸோ அவங்களுக்கு அவ்வளோதான் ஆர்வம். ஸோ அவங்க அந்த படத்தை ரசித்து பார்த்தாங்களா இல்லையான்னு தெரிய வரல. பட் பெருசாக படம் போகலை அப்படிங்கிறாங்க. ஸோ இந்தியாவில் எப்படி படம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோதான் படத்தை ஸ்பாயில் பண்ண வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த படத்தோட கதையை சொல்லலை. பட் பழைய கதை தான். இன்னொரு விஷயம் குறையா சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், அனிருத் இந்த படத்துடைய மைனஸ். அடுத்த பார்ட்லேயுமே வந்து அனிருத் நிச்சயமாக மைனஸாக தான் ஆக்கப்படுவார் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பொறுத்திருந்த அடுத்த படத்துடைய அப்டேட் எப்படி இருக்குன்னு. ஏன்னா பட் சங்கருடைய பிரம்மாண்டம் அந்த படம் முழுக்க இருக்குது, அதை வந்துட்டு தவிர்க்க முடியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த காட்சியெல்லாம் இதை விட பெருசாக இந்த காலத்தில் நாங்கள் எதிர்பார்த்தோம். 93ல் இந்த படம் வந்தப்பெல்லாம் இது பெரிய பிரம்மாண்டம். ஸோ இன்னைய காலகட்டத்துக்கு இது வந்துட்டு ஒரு மட்டமான பிரம்மாண்டம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொன்னார். எப்படின்னு தெரியல, நான் இன்னும் படம் பார்க்கல. சீக்கிரமாக நான் படம் பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். படம் பார்த்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்டை ஜெனுயினாக சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தவங்க படம் பார்க்குறதுக்கு உதவியாக இருக்கும். இறைவன் நாடினால் இன்னொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.